திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அறிவிலாதவர் ஈனர் பேச்சிரண்டு பகரு நாவினர் லோபர் தீ குணங்கள் அதிக பாதகர் மாதர் மேற்கலன்கள் புனையாதர் அசடர் பூமிசை வீணராய் பிறந்து திரியுமானுடர் பேதை மார்க்கிறங்கி அழியுமால் இனர் நீதி நூற்பயன்கள் தெரியாத நெறியிலாதவர் சூதினார் கவர்ந்து பொருள் செய் பூரியர் மோகமாய் பிரபஞ்ச நிலையில் வீழ்த்தரு மூடர் பார்ச்சிறந்த தமிழ் கூறி நினைவு பாழ்பட வாடி நோக்கிழந்து வறுமையாகிய தீயின் மேற்கிடந்து நெளியு நீள் புழுவாயினேற்கிறங்கி அருள்வாயே. நரியவார்குழல் வான நாட்டரம்பை மகளிர் காதலர் தோள்கள் வேட்டிணங்கி நகை கொடேழிசை பாடி மேற்பொழிந்து களி கூற நடுவிலா தகுரோதமாய் தடிந்த தகுவர் மாதர் மணாளர் தோட்பிரிந்து நசை பொறாதழு தாகமாய்த் தழுங்கி இடர்கூற மறியுமாழ் கடல் ஊடு போய்க் கரந்து கவடு கோடியின் மேலுமாய் பரந்து வளருமாவிரு கூறதாய்த் தடிந்த வடிவேலா மருவு காலமு கீழ்கள் கூட்டெழுந்து மதியுலாவிய மாடமேற்படிந்த வயல்கள் மேவுனல் வாயில் வீற்றிருந்த பெருமாளே.